Chennai போரூரில் இந்து முன்னணி நிறுவன தலைவர் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை. தமிழகம் முழுவதும் இந்து முன்னணியின் நிறுவனர் திரு ராஜகோபாலன் ஜி அவர்களின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு ஆங்காங்கே உள்ள இந்து முன்னணியினர்கள் ராஜகோபாலன் ஜி அவர்களின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி அவருடைய பிறந்தநாள் விழாவை வெகு விமர்சையாக கொண்டாடி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக சென்னை போரூர் அருகே காரம்பாக்கம் பிரதான சாலையில் நூற்றி ஐம்பதாவது வட்டத்தில் இந்து முன்னணியினர்கள் தற்பொழுது ராஜகோபாலன் ஜி அவருடைய திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். மேலும் அத்துடன் பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி கொண்டாடினார்கள்.
தென்சென்னை மாவட்டம் நூற்றி ஐம்பது வட்டம் போரூர் தொகுதி சார்பாக இன்று ஐயா ராமகோபாலனின் பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதில் ஒரு பகுதியாக காரம்பாக்கம் முதல் தெருவில் ஐயாவின் திருவுருவப் படத்தை வைத்து இன்று மலர் தூவி மரியாதை செய்யப்பட்டு வருகிறது. இது போன்று ஏனைய கிளை கமிட்டிகளிலும் இது போன்ற நடைபெற்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஐயாவின் ஈடற்ற அந்த ஒப்பற்ற அந்த செயலுக்கு நாங்கள் என்றென்றும் கடமைப்பட்டுள்ளோம். ஐயா கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு ஆண்டுகளாக இந்து முன்னணி பேரியக்கத்தை வழிநடத்தி கொண்டு வந்தார். என்றும் அவர் மறைந்தாலும் எங்கள் நெஞ்சில் நீங்க இடம் பிடித்து ஐயா அவர்களுக்கு எங்கள் வாழ்த்த வயதில்லை, வணங்குகிறோம். இது போன்று இன்னும் பல இந்து முன்னணி சாதனைகளை வெளிப்படுத்த நாங்கள் அனைவரும் உறுதிமொழி ஏற்கிறோம். இன்று இன்று அவரோட அந்த நிகழ்ச்சியே வந்து பிறந்தநாளே வந்து இந்து எழுச்சினால தான் வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு மாலை கோயம்பேடு காரியாலயத்தில் அவருக்குன்னு ஒரு தனி சிறப்பான ஒரு க கலை நிகழ்ச்சி மற்றும் பெண்களுக்கான நிகழ்ச்சி, இப்படி ஏகப்பட்ட நிகழ்ச்சி நடக்குது. மா மாலை ஏழு டு ஒம்பது வரைக்கும் அந்த நிகழ்ச்சி கோயம்பேடு காரியாலயத்தில் நடக்குது. எல்லாரும் நீங்கள் எல்லாம் அனவ அவசியம் வந்து கலந்துக்கிறணும். இனி வருஷம் வருஷம் ஐயாவோட ஆசீர்வாதத்தில் இன்னும் வெகு விமர்சையாக அவரோட வழியில் என்றைக்கு நாங்கள் நடப்போம்.